Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு அறுவடை தான் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பத்து வகையான காய்கறிகள் பழங்கள் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். முதல் அறுவடை குண்டு வெள்ளரிங்க. விதை இருந்தது. இது என்ன நீட்ட வெள்ளரியா குண்டு வெள்ளரியான்னு தெரியாமையே வந்து போட்டேன். விதை சேகரிக்கும் போது வந்து எதுவுமே எழுதி வைக்காமல் விட்டதுனால பார்த்திங்கன்னா தெரியாமல் போச்சு. விதை போட்டு நல்லாவே வந்து கொடி வந்து ஓரளவுக்கு தான் வந்து படர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி ஒரே ஒரு காய் தான் வந்து அந்த கொடியில் இருந்தது. குண்டு வெள்ளரி அறுவடை பண்ணியாச்சு. ஒரே ஒரு கொடி காய் தாங்க இருந்தது. கொடி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா வளரல, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருந்தது. நான் காய்க்குமா காய்க்காதோன்னு நினச்சேன். திடீர்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காய் வந்து இன்றைக்கி இருந்தது. பூக்களே பார்த்திங்கன்னா இல்லை, ஒன்று ரெண்டு பூக்கள் தான் வந்து இருந்தது. வெள்ளரி செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பூக்கள் வந்து இருக்கும். ஆனால் சீசன் இல்லையா இன்னும் என்ன காரணம்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து கொடியும் படரல. அதனால இன்றைக்கி ஒரே ஒரு காய் தான் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்த அறுவடை நம்மளோட வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் வந்து நம்ம வீட்டு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய செடிகள் வந்து போட்டு விட்டுருக்கேன். இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதனால் வந்து கொஞ்சமாக தான் அறுவடை பண்ண போகிறேன். வெண்டைக்காய் காட்டுக்குள்ளேயும் அங்கங்கே பார்த்திங்கன்னா மிளகா செடி, கத்திரி செடி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு விட்டுருக்கேன். அந்த செடிகள் எல்லாமே பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு இருபது நாளையில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இது பச்சை வெண்டை. இதில் வ இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டிங்க. கிளை விழுதுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு நிறைய வந்து வந்திருக்கு அப்படின்னு. கிளை விழுதுகள் அதிகமாக வந்தால் நம்மளுக்கு ஒரு செடியிலேயே பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு காய் வந்து அறுவடை பண்ணலாம். இந்த மாதிரி சிறுசாக இருக்கும்போதே அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா கையில் வந்து பொறிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா செடியிலேருந்து வர்றதுக்கே ரொம்ப வந்து சிரமப்பட்டு திருகி தான் வந்து எடுப்போம். அதனால கொஞ்சம் சிறுசாக இருக்கும்போது அறுவடை பண்ணிட்டா நம்மளுக்குமே சமைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா வேகிறதுக்கும் ரொம்ப லேட்டாகும், நார் நாராக இருக்குங்க. அதனால கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறதா பார்த்து இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறேன். மீதி இருக்கிற காய்கள் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு வந்து கொடுத்துருவேன். வேஸ்ட் பண்ணாமல் வந்து ப பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு வந்து கொடுத்து விட்டுறது. நம்ம வீட்டு தேவைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செடி இருந்தாலே போதும். வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வளர்க்கலாம். அடித்தண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு. ஒரே செடி தான் எப்படி கிளை விழுதுகள் வந்து அப்படியே படர்ந்துருக்குதுன்னு. ஒவ்வொரு அடித்தண்டும் பாருங்கள் ஒரு மரம் மாதிரி வந்து இருக்குது. மண்ணில் விதைச்சதுனால அந்த அளவுக்கு பெருசாக வந்து உரங்கள் வந்து தேவைப்படாதுங்க. சப்போஸ் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து விதைக்கிறோன்னா கரெக்டாக அந்தந்த டைமுக்கு உரங்கள் கொடுத்தாதான் நல்லா இந்த மாதிரி வந்து எடுக்க முடியும்.
நல்லா இருக்கு, பால் கருதா இருக்கு.
ம்.
ஓகே, நல்லா மேலே தள்ளி காட்டு.
ஓ, அம்மா நல்லாதான் இருக்கு. அம்மா, இது என்னமே எப்படி இருக்கு? ஏய், எறும்பு
எறும்பு இருக்கத்தான் செய்யும்.
அங்க அங்க வந்து கூடு கட்டிக்குமா?
இதை அப்படியே கொண்டு போய் மாட்டுக்கு போட்டுக்கலாம் பிச்சுட்டு.
ஆ சரிம்மா.
ஒன்று இங்கே காட்டு. அடுத்தது
இங்க ரெண்டு.
நல்ல இதாக தான் பார்த்துக்கணும். போதுமில்ல இன்னைக்கு நாலு போதும்.
ம் ம் ஒன்று ஒன்று.
ம் இன்னும் ஒன்று வேணால் பறிச்சுக்கலாமா? பெருசாக இருக்கிறத பார்க்கலாம். அங்கே வா. இது எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு வரும்.
எங்கம்மா? ஆமா, ரொம்ப பெருசு.
ஓ,
இல்ல இல்ல வந்து எறும்பு கூடு கட்டிக்குமா?
இதில் பாரு பேபி கார்ன். இது அப்படியே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஆ பேபி.
ம் இதில் அப்படியே சைட்லேயே இருக்கு பாரு, என்ன இருக்கு.
ஆ ஆமா.
இது அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
வேகவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லையா?
இது இவ்வளோ, இது வந்து பேபி கார்ன் சொல்லுவாங்க.
ஆ
இது குட்டியூண்டு இருக்குது இல்லையா, நம்ம எப்படி இந்த பயிரெல்லாம் முளை கட்டி எப்படி சாப்பிட்றோம் அது மாதிரி இது வந்து இப்படி குட்டியூண்டு இருக்கும்போது நல்லா நிறைய சத்துக்கள் வந்து இருக்கு.
ம் ம்
இந்த சாப்பிட்றியா?
ஆ ஆ
ம் எப்படி
ம் ஆமாம்மா.
ஒரே க ஒரே இதில் ஒன்று நம்ம ரெ இதோட ரெண்டாவது சாப்பிட்றோமா, மூணாச்சா, இங்கே ஒன்று வருது, நாலாச்சு.
ம் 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 இங்க ஆ
ஆனால் அந்த அளவுக்கு வளர்த்தியே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வளரல.
சின்னதுலேயே காய் விடுது.
ம்
ஆனாலும் சூப்பராக இருக்குமா. ம்
நல்லா இருக்கு. தானே இந்த நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு, ஆமாம் சூப்பராக இருக்கும்.
ம் அப்புறம் தான் சாப்பிடணும்.
இந்தா.
ஆ.
ஓரத்துலேயே வேலியாட்டை வந்து போட்டு விட்டுருந்தேன் மக்காச்சோளம். அதுவுமே இன்றைக்கி வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. முதல் அறுவடையில் இன்றைக்கி ஒரு அஞ்சு கருது வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பால் கருதை அறுவடை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு வந்து தட்டில் போர் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த ஒரு இதில் இருந்து தான் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருது வந்து கிடச்சிது. சரி போட்டு விடலாம், வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்து அந்த ஒரு கருதில் இருக்கிற சோளத்தை தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கம் பக்கமாக போட்டு விட்டேன். அதுதான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வந்திருக்கு.
இது வந்து அப்பக்கோவத்தலைன்னு சொல்லுவாங்க. மாட்டுகளுக்கு வந்து இந்த மடி நோயில் வந்து ஏதாச்சும் மடியில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா இது வந்து அரைச்சி பூசுவாங்க. இது ஒரு வந்து ஒரு மூலிகை செடி. இது வந்து துவையல் பண்ணி நாமளுமே சாப்பிட்லாம். ஆனால் நானெல்லாம் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. பொதுவாக வந்து மாட்டுகளுக்கு தான், எனக்கு தெரிஞ்ச மாட்டுகளுக்கு தான் பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறோம். வைத்தியம் பார்க்குறதுக்கு தான் வந்து இந்த அப்பக்கோவதி. இது தொட்டாலே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இந்த மது பேர் ஆ காட்டாத, நாத்தடிக்குதா தெரியலையா?
ம். ம்.
எப்படி இருக்கு?
ரொம்ப ஸ்மெல்லு.
நாத்தடிக்கும். வா, இங்கே ஒரு ரெண்டு கத்திரிக்காய் செடி இருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
அது
அடுத்தது இது வந்து கொத்தமல்லிங்க. நம்ம அறுவடை பண்ணாமல் விட்டதுனால நல்லா வளர்ந்து பூ பூத்து அதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதை வந்து வந்திருக்கு. இது அப்படியே செடியிலேயே காய விட்டு எடுத்துட்டு நம்ம அப்படியே விதையாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்டைய வெண்டைக்காட்டுக்குள்ளே நிறைய வந்து கொத்தமல்லி ஃபஸ்ட்டு இருந்தது இல்லைங்களா? நம்ம கொஞ்சம் நோ விழுந்துருச்சுன்னு சொல்லி பொறிக்காமல் விட்டதுனால இந்த மாதிரி வந்து இருக்குது. அடுத்த அறுவடை புடலங்காங்க. இப்போ ரெண்டாவது அறுவடை பண்ண போகிறோம். இன்றைக்கி எத்தனை காய்கள் வந்து கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வெள்ளரிக்காய் செடி புடுங்கிட்டீங்களா?
பாத்தியா எவ்வளோ பெருசுன்னு? கீழே வச்சிரு, தூக்க முடியாது, கீழே வச்சிரு.
உங்க இருக்கா?
பாம்பு புடலை,
பாம்பு புடலையா?
பாம்பு மாதிரியே இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா
இது நல்லா இன்னும் பந்தல் கட்டி போட்டிருந்தா சூப்பராக வந்திருக்கும்.
ஆமா.
நாம தான் எதுக்குமே பந்தல் போடுறதே இல்லையே. அப்படியே எடுத்து விட்டுட்டா வந்துடும். எல்லாம் பிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அடுத்த ஒரு ரெண்டு மூணு காய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது.
அம்மா, அந்த சைடு
அடுத்தது இங்கே ஒரு காய் வந்து முத்தி போயிருச்சு. அது வந்து அப்படியே விதைக்காக விட்டுறலாம்.
எங்கம்மா? ஆ,
அப்படியே மேலே வந்து மூடாக்கு மாதிரி போட்டு அப்படின்னா மயில் வந்து கொத்தாமல் இருக்கும். அதுக்காக தான் மெயினாக.
இங்க ஒன்று இருக்கு.
இந்த கட் பண்ணு. வரதா கட் பண்ணிட்டியா?
இரு இரு.
பார்த்து பார்த்து, பெருசாக இருக்கா? இரு இரு, வர இரு, முடியலன்னா வெயிட் பண்ணு. கொண்டா. அது ரொம்பவே முத்தி போயிருச்சாட்டக்குது, ஆகாது.
அது புடி ஆகாது.
ம் சரி, அப்படியே இங்கேயும் உள்ளேயே வச்சிடலாம்.
கத்திரிக்கோல் எப்படி?
பழுத்துருச்சுன்னா விதைக்கு வச்சுக்கலாம். அதையுமே விட்டுரு, அந்த காயுமே விட்டுரு, அதுவுமே முத்திருச்சு.
இது இதுமா நான் இங்க இருந்து பொறிச்சது.
இங்க இருக்கு. இங்க இங்க ஒன்று இருக்கு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு பார்க்கலாம்.
கட் பண்ணலாமா?
இது வேண்டாம், இன்னும் பெருசாகும்.
பெருசாகும்.
ம் போதும், அவ்வளோதான். மீதி எல்லாமே பிஞ்சு. ஒரு நாலு காய் வந்து கிடச்சிருக்குது இன்னைக்கு புடலங்காய்.
நாளா இது வந்துச்சாமா?
அடுத்தது கொத்தமல்லிங்க. கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. கொஞ்சம் பெருசாட்டுன்னு விட்டால் கொஞ்சம் மேலையெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் ஆயிடுது. அதனால கொஞ்சமாக வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம வந்து அங்கங்கே கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து இருக்குது. நல்லா வளர விட்டால் தான் நம்ம சட்னி அரைக்கிற அளவுக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக ரசத்துக்கு போடுற அளவுக்கு, மற்ற குழம்புக்கு இந்த அளவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் மட்டும் சிறுசாக இருக்கிறத மட்டும் அறுவடை பண்ணிக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. முள்ளங்கி வந்து கொஞ்சமாக போட்டு விட்டேன் இல்லைங்களா, அதுவுமே நல்லா தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் வந்து இலையில எல்லாமே பூச்சி விழுந்து அங்கங்கே நிறைய வந்து கடிச்சிருக்குது. இருந்தாலும் வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்குது. பார்க்கலாம் இதுலேருந்து எப்படி அறுவடை எடுக்கிறங்கிறத. இன்றைக்கி கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மல்லி வந்து அறுவடை பண்ணிட்டோம். அடுத்தது சொரக்காய்ங்க, குண்டு குடுவை சுரைங்க. குடுவை சுரை வந்து ஒரு நாலு காய் பக்கம் விதைக்காக வந்து விட்டாச்சு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு காய் வந்து தெரியல, செடி கொடி வந்து புதர் மாதிரி இருந்ததுனால தெரியாமல் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செ கொடி ரொம்பவே டல்லானதுனால சரி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு காய் விட்டுறலான்னு சொல்லி அதையுமே பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு காய் மட்டும் நம்மளோட வீட்டு யூஸ்க்காக வந்து அறுவடை பண்ணிக்கலாம். மீதி எல்லாமே நிறைய சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது. அது இன்னும் ரெண்டு நாள் கழித்து நம்ம அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டுறேன். கொடி பாருங்கள் ரொம்பவே டல்லாயிருச்சு. காய்கள் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து கொடுத்தது. எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு வந்து கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் அறுவடை பண்ணியாச்சுங்க. அடுத்தது கொய்யாப்பழம் அறுவடை பண்ண போகிறோம். இன்றைக்கி நிறைய கொய்யாக்காய் வந்து இருக்குது. மரத்துலேயே பழுத்து அணிலெல்லாம் வந்து கொஞ்சம் கடிச்சிரும் இருக்குது. அதெல்லாம் அப்படியே மரத்துலேயே விட்டுட்டு நல்லா இருக்கிற பழத்தையும் மட்டும் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம்.
இந்த புடி,
இன்றைக்கி ஒரு பத்து காய்க்கு மேலே வந்து கிடைக்க போகுது.
அவங்க என்ன அவங்க
அங்கே ஒன்று போய் வை.
அடுத்தது சீதாப்பழம் அறுவடை பண்ண போகிறோங்க. சீதாப்பழம் வந்து இந்த சீசனில் நம்மளுக்கு நிறையாவே வந்து பழங்கள் கொடுத்துட்டே இருக்குதுங்க. நல்லா காய்கள் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வந்து இருக்குது. இன்றைக்கி ஒரு மூணு பழம் இருந்தது. மூணையுமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணியாச்சு. இன்னுமே பழுக்கட்டும் மரத்துலேயேன்னு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைக்காது, அணில் வந்து கடிச்சிட்டு போயிடும். நல்லா இந்த மாதிரி செவப்பாயிருச்சு. நல்லா அந்த பக்கத்தில் இரு பக்க பக்கமாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லா விரிவடைஞ்சது அப்படின்னாலே இந்த மாதிரி தூர தூரமாக இருந்ததுனாலே பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா முத்திருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அறுவடை பண்ணிடலாம். அடுத்த அறுவடை பாகக்காங்க. நம்மளுக்கு ஒரு ரெண்டு கொடி வந்து தானாக முளைச்சது இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு ரெண்டு காய் பக்கம் இருந்தது, அதையுமே வந்து அறுவடை பண்ணிடலாம். இந்த கொடியில் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான், இதுவுமே தானாக முளைச்சது தான். இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், அப்படியே விதை விழுந்து அப்படியே பழுத்து கீழே விழுந்துருச்சு. இதை அப்படியே நம்ம எடுக்காமல் விட்டுட்டோன்னா அப்படியே வந்து மழைக்கு நல்லா விதைகள் முளைச்சி அடுத்த கொடி வந்து அப்படியே வந்து படர்ந்து வந்துடும். இது வந்து நீட்ட பாவக்காய், நம்ம ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். இனி இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப பழுத்து போயிடும். கொடி வந்து அந்த அளவுக்கு படரில் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. இதுவுமே தானாக முளைச்சது தாங்க. ஒரு காய் இருந்தது, அதையுமே அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது பீர்க்கன். சாயங்காலம் நேரங்காட்டி பீர்க்கனோட பூக்கள் பாருங்கள், இப்போ தான் வந்து விரிய ஆரம்பிச்சிருக்கு. பீர்க்கன் பூக்கள் வந்து சாயங்கால நேரத்தில் தான் வந்து பூக்கும். இந்த காய் வந்து உள்ளே இருந்ததே தெரியலங்க, முத்தி போயிருச்சு. அதனால சரி இனி அதை வேஸ்ட் பண்ணி வேணான்னு அப்படியே வந்து விதைக்காக விட்டாச்சுங்க. அடுத்தது அங்கங்கே பிஞ்சுகள் வந்து நிறைய வச்சுருக்கு. இதெல்லாமே அறுவடை பண்ணும்போது காட்டலாம். இந்த காய் எல்லாமே இன்னுமே பெருசாகும். பீர்க்கன் அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. ஒரே ஒரு கொடி தாங்க வந்து இந்த இடத்துல வந்து படர்ந்துருக்குது. அப்படியே படர்ந்து வந்து போயிட்டே இருக்குது. இன்றைக்கி பீர்க்கன் வந்து அறுவடை இல்லைங்க. அடுத்தது கோவக்காய். கோவக்காய் வந்து சூப்பராக வந்து காய்ச்சிருக்குதுங்க. நல்ல கொடிகள் படர்ந்து இந்த மழைக்கு நல்ல நிறைய காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. கொத்து கொத்தாக வந்து பிடிச்சிருக்குதுங்க கோவக்காய். எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நிறைய காய்கள் வந்து பிடிச்சிருக்குது. நம்ம வீட்டு தேவைக்கு போக நிறையவே வந்து காய்கள் இருக்குது. இது வந்து கொடி வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ரெண்டரை வருஷம் பக்கமே ஆக போகுது. நல்லா வந்து படர்ந்து அப்பப்போ நம்மளுக்கு காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு கோவக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோமுங்க. சரி, கடைசியாக இன்றைக்கி என்னென்ன காயெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கங்கிறத பார்க்கலாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணியிருக்கிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அறுவடை பண்ணியிருக்கிறோம். புடலங்காய் ஒரு நாலு புடலங்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். ஒரே ஒரு சொரக்காய், மூணு
பழத்தில் பார்த்திங்கன்னா சீதாப்பழம் மூணு சீதாப்பழம் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது கொய்யாப்பழம், குண்டு வெள்ளரி வந்து ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம். மக்காச்சோளம் வந்து ஒரு ஃபஸ்ட் அறுவடை, முதல் அறுவடை வந்து அஞ்சு காய் மக்காச்சோளம் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ரெண்டே ரெண்டு பாகற்காய். எதிர்பார்க்காத அளவுக்கு முதல்ல இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் முதல் அறுவடை நிறையவே காய்கள் வந்து கொடுத்துருக்கு கோவக்காய். அடுத்தது நம்ம வீட்டு தேவைக்கு அளவாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெண்டைக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கான காய்கறி அறுவடை பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இனி ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.